வணக்கம் நண்பர்களே. ஒரு அக்ரி பத்தி நிறைய விஷயத்தை வந்து ஒரு விழிப்புணர்வோட வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ நம்ம இந்த விவசாயம் சாகுபடி அப்படிங்கிறது வந்து மானாவாரியான சாகுபடி. இது மானாவாரி பயிர்ல வந்து கிழங்கு வகை வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அந்த ஹைபிரிட் அப்படின்னு சொல்றக்கூடிய கிழங்கு வகை வந்து போட்டிருக்கிறோம். இது எந்த விதமா வந்து தண்ணி வந்து பாய்ச்சல் கிடையாது. இது மானாவாரியாவே வர்றதுதான் இந்த பாய்ச்சல். இப்போ நீங்க பாக்குறீங்க எல்லாரும் வேலை செய்யறாங்க. இது வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சிட்டைங்க பஞ்சாயத்து. மழையை நம்பி தான் வந்து இந்த விவசாயி வந்து நிறைய இருக்காங்க இந்த தருமபுரி மாவட்டத்துல. என்னுடைய சொந்த தோட்டத்துல வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து கொடுக்கறதுல வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப ஹாப்பியா நான் வந்து ஃபீல் பண்றேன். நீங்க பாக்குறீங்க இப்போ இங்க இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது இதெல்லாம் வந்து மானாவாரியான இயற்கையான இது எந்த விதமான ஒரு ஊரியாவோ உரமோ எதுவுமே வந்து போடல. இது வந்து இயற்கையா அதாக வந்து வந்தது, எந்த ஒரு கலப்படம் இல்லாதது இது. அதனால இந்த மாதிரி நம்ம உணவு வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னா நம்ம வந்து நினைக்கிறோம். இப்ப மத்த பக்கம் நீங்க வந்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு அதிகமான மகசூல் வந்து வரணும். அதிகமான மகசூல் வரும்போது யூரியா உரம், பொட்டாசியம் இந்த மாதிரி விஷயத்தை வந்து எல்லாம் பயன்படுத்துறாங்க. அப்படி பயன்படுத்தும் போது மனிதனுக்கு எவ்வளவு கெடுதலுங்கிறது கண்டிப்பா நம்ம அடிக்கடி ஒவ்வொரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பாக்குறோம். விவசாயிகள் காக்கப்பட வேண்டும், விவசாயம் காக்கப்பட வேண்டும். இவங்க வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி தான். வெளியில யாரும் வந்து போக மாட்டாங்க. எல்லாம் உள்ளூர் நம்பியே, உள்ளூர்ல இருக்கிற விவசாயம் நம்பியே வந்து இவங்க இருக்கிறாங்கம்மா இந்த மாவட்டத்துல, தருமபுரி மாவட்டத்துல. நீங்க எல்லாருமே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கிழங்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா மானாவாரியான கிழங்கு இது. நல்லா பாருங்க, இது மானாவாரியான கிழங்குனா எந்த விதமான நான் எந்த உப்பு சத்து எதுவுமே வந்து நான் போட கிடையாது. மானாவாரியா நான் குச்சி வச்சது தான். இயற்கை தண்ணியை நம்பி தான் இது இந்த விளைச்சல் வந்து வந்திருக்குது. இது கண்டிப்பா வந்து இந்த பதிவு வந்து ஒரு மக்கள் உள்ள பயனுள்ள பதிவு தான். ஏன்னா இப்போ நான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தை வந்து நான் கொடுக்கும்போது என்னோட தோட்டத்துல நான் என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்ல. அதனால இப்ப பாருங்க, மானாவாரியா எதுவுமே இல்லை இங்கெல்லாம். மானாவாரியா அது விளைஞ்சது மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கிறோம். அதனால வந்து இப்போ நம்ம கேமராமேன் வந்து நம்ம கிட்ட இல்ல. கேமராமேன் வந்து இருந்திருந்தா இன்னும் நிறைய நான் வந்து ஷூட் பண்ணியிருப்பேன். கேமராமேன் இல்லாதனால நம்மளுடைய நண்பரை வச்சு அவரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து தான் எடுத்துட்டு இருக்காரு. விவசாயம் காக்கப்பட வேண்டும், விவசாயிகள் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற உன்னத நோக்கத்துல வந்து நம்மளுடைய சேனல் வந்து போயிட்டு இருக்குது. கண்டிப்பா வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் ஷேர் பண்ணுங்க. விவசாயம் நம்மளுக்கு இந்த இயற்கை விவசாயங்கிறது முக்கியம்.
இன்று ஒரு நல்ல நிகழ்ச்சியில் இன்று நான் உங்களை சந்தித்து உள்ளேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.